ஓ பன்னீர்செல்வத்திற்கு வந்த நல்ல செய்தி. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மீண்டும் ஓ பன்னீர்செல்வத்திற்கே கிடைக்கும். எடப்பாடியை நம்பினால் நடுத்தெருதான். அதிமுக கடந்த 4.5 ஆண்டுகளாக அதிமுகவில் ஏற்பட்ட குழப்பங்களும் தேர்தலில் ஏற்பட்ட தோல்விகளும் முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி மட்டுமே காரணம். அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஓ.எஸ். மணியன் தற்பொழுது அதிமுகவிற்குள் மீண்டும் ஓ பன்னீர்செல்வத்தை கொண்டு வர வேண்டும். அவர் மன்னிப்பு கேட்கும் பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவின் மாஜி அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் மன்னித்து கட்சியை கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டும். காரணம், 2026 சட்டசபை தேர்தல் 4 மாதங்கள் கூட குறைந்தபட்சம் நாம் கண்மூடி திறக்கும் போது போய்விடும். மீதம் இருக்கக்கூடிய 2 மாதத்தில் கட்சியின் பணிகளை மேற்கொள்வதா, திமுகவிற்கு எதிராக பிரச்சாரங்களை மேற்கொள்வதா, உட்கட்சியில் பிரச்சனைகளை சரி செய்வதா என்ற குழப்பத்திற்குள் அதிமுக தள்ளப்படும். இதிலிருந்து மீண்டு வர அதிமுகவை வெற்றியடைய வைக்க கட்சியை தற்பொழுதே ஒற்றுமையாக வழிநடத்துவதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டும். இந்த டிசம்பர் மாதத்திற்குள்ளாகவே அதிமுகவின் உட்கட்சியின் பிரச்சனையை முடித்து வைத்தால் மட்டும்தான் கட்சியின் வேலைகளில் பிரச்சாரங்களை திமுகவிற்கு எதிராக முன்வைக்க முடியும். அதுதான் அதிமுகவின் வெற்றிக்கு வழிவகுக்கும் என்று அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஓ.எஸ். மணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். சமீபத்தில் கூட ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக பேசிய செங்கோட்டையனை எடப்பாடி கட்சியிலிருந்து நீக்கியுள்ளார். தற்பொழுது ஓ.எஸ். மணியனும் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட OPS, Sengottaiyan, TTV Dhinakaran, Sasikala, Vaithilingam, Panruti Ramachandran போன்றவர்களை மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இவரையும் கட்சியிலிருந்து நீக்கினால் நிச்சயம் அதிமுகவில் பல்வேறு குழப்பங்கள் ஏற்படும் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவாக மட்டும் நாங்கள் கூறவில்லை. அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்பதற்காகவும் அதிமுகவிற்கு சாதகமாக ஆட்சியை அமைக்க வேண்டும் என்பதற்காகவும் தான் நாங்கள் கூறுகிறோம் என்று மாஜி அமைச்சரான ஓ.எஸ். மணியன் அவர்கள் கூறுவது சரியா தவறா என்பதை அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.